ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sharan Vlogs. இப்போ நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்னை டொமஸ்டிக் ஏர்போர்ட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். சென்னை டொமஸ்டிக் ஏர்போர்ட்லேருந்து நாங்கள் எங்கே போக போகிறோம்னா கேரளாவுக்கு. இப்போ நாங்கள் ஸ்ரீலங்கன் பாஸ்போர்ட் எங்கே இருந்திருந்தாலும் சரி, நாங்கள் இங்கே வந்துட்டோம்னு சொன்னால் டொமஸ்டிக் ஏர்போர்ட் யூஸ் பண்ணி கொள்ளலாம். எங்களுக்கு வந்து அப் அண்ட் டவுன் வந்து ஒரு ஆளுக்கு 8000 அப்படி முடிஞ்சது இந்தியன் ருபீஸ். அதாவது போகிறதுக்கு நாள் வர்றதுக்கு நாள். நாங்கள் ஃப்ளைட்டை புக் பண்ணது இப்போ டைம் வேஸ்ட் ஆயிருமான்றதுக்காண்டி. ஆனால் பஸ் புக் பண்ணால் பஸ்லேயும் போய் வரலாம். நாங்கள் ஸ்கை ஸ்கேனர் என்ற ஆப் மூலமாக தான் ஃப்ளைட்டை புக் பண்ணாங்க. அது ஈஸியாக யாருண்டாலும் இப்போ நீங்கள் எந்த நாட்டுக்கு போகிறனாலும் அதை யூஸ் பண்ணி புக் பண்ணி கொள்ளலாம். அந்த ஆப்புன்ற லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ நாங்கள் புக் பண்ணது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு சீப்பாக கிடந்தது இண்டிகோ ஃப்ளைட் தான். இண்டிகோலையும் நிறைய ஃப்ளைட் இருக்குது. இப்போ டிரெக்ட் ஃப்ளைட் இருக்குது, மற்றது டிரான்சிட் ஃப்ளைட்டும் இருக்குது. டேக்கு எங்கேயாவது போய் நின்று போகிற மாதிரி அப்படியும் இருக்குது. அதுகளுக்கு சில நேரம் கன நேரம் எடுக்கிற மாதிரியும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரே விலைக்கும் இருக்குது, கூட விலைக்கும் இருக்குது. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வித்தியாசமான விலைகள் இருக்குது. அவனா இண்டிகோ ஃப்ளைட்டுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முதல்ல ஏர்போர்ட் வந்துட்டு அங்கே என்னெல்லாம் இருக்குன்னு சுற்றி சுற்றி பார்த்தனா, இப்போ இங்கே இருந்து எதுவும் வேண்டி கொண்டு போகலாமா? நாங்கள் நிறைய சிலைகள், மற்ற அந்த புத்தக கடைகள், அங்கே ஒரு புத்தக கடையில் புத்தகம் வாங்கினாங்க. மற்ற வேறு என்னெல்லாம் இருக்குன்னு தேடி பார்த்துட்டு நாங்கள் அங்கேயே சாப்பிட்டோம். அங்கே இருக்கிற KFCலேயே மற்ற அங்கே அந்த கொஃபி டே இருக்குது. நான் ஃபஸ்ட்டாக போட்ட இந்தியா வீடியோவில் ஒரு கடையில் போய் சாப்பிட்ருப்பேன் ஏர்போர்ட்டை விட்டு வெளியில் வந்த உடனே. அங்கே பஃப்னு சொல்கிறது, பேஸ்டியே பஃப்னு சொல்கிறது. அப்போ அதை வாங்கி அண்ணா சாப்பிட்டாரு. மற்றது அது சாப்பிட்டுட்டு நாங்கள் KFC பண்ணி ட்ரை பண்ணாங்க. KFC எது ட்ரை பண்ணாங்கன்னா அந்த கொம்போ பாக்ஸ் வந்து ஃபோரம் மாலில் வாங்கியிருப்பேன். அதே சேம் கொம்போ பாக்ஸ் தான் இங்கேயும் வேண்டி ட்ரை பண்ணாங்க.
ஓகே.
அந்த மாதிரி இருக்கு.
கடலை
ஓகே, இங்கே தான் KFC இந்த இது தராங்க. அங்கே இப்படியெல்லாம் தர மாட்டாங்க டிப் அதுலெல்லாம்.
காசு
அங்கே இல்லை டிப்ஸ், சோஸ் பேக்கெட் மட்டும்தான் தருவான். அப்படியே சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் எங்களோட கேட்டு பக்கத்தில் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணியிருப்போம். ஏன்னா சுற்றுறது கொண்டு ஒரு இடம் இல்லைன்ட்டு. அதில் அங்கே இங்கேருந்து நடந்துட்டு கடைசியாக கேட்டுக்கு பக்கத்துலேயே போய் இருந்துட்டோம் கொஞ்ச நேரத்துக்கு. நாங்கள் புக் பண்ணது இண்டிகோ ஃப்ளைட் தான். நான் இந்தியாவுக்கு போகிறதுக்கும் இண்டிகோ ஃப்ளைட் தான் போட்டேன். ஏன்னா சீப்பான ப்ரைஸில் இருக்கிறது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் நாங்கள் வந்தது. வந்த உடனே ஃபுல்லாக அந்த புகை மூட்டமாக இருந்தது. என்னென்னு கேட்டால் அது ஏசியா.
இந்த ஃப்ளைட்டுக்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸ்ரீலங்கால இருந்து சென்னைக்கு நீங்கள் போகிற ஃப்ளைட் டைமும் அதே நேரம் எவ்வளோ நேரம் எடுக்குமோ அதே அளவு நேரம் தான் நீங்கள் சென்னையில இருந்து கேரளாவுக்கு போகிறதுக்கு எடுக்கும். ஆனால் தூரம் வித்தியாசம், ஆனால் நேரம் அதே அளவு டைமிங்கில் போய் சேர்ந்துரும். நாங்கள் வெளிக்கிட்டது பின்னேரம் தான் கணக்கு அந்த சூரியன் மறையிற ஒரு வியூவோட கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. நல்லா இருந்தது. கேரளா ஏர்போர்ட்டும் பார்க்குறதுக்கு இங்கே இருந்து பார்க்கவே கொஞ்சம் நல்லா இருக்குது. அந்த சென்னை ஏர்போர்ட் வித்தியாசமாக இருக்குது, கேரளா ஏர்போர்ட் வித்தியாசமாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னாலே தெரியும், கொஞ்சம் அந்த பாரம்பரிய இதாக இருந்தது அந்த கட்டிடங்களை பார்க்குறதுக்கு. அது ஃபுல்லாகவே ஒரு வித்தியாசமான ஒரு ட்ரெடிஷனாக இருந்தது. எங்களை ஃப்ளைட் இறக்கின இடத்துலேருந்து ஒரு பஸ்ஸில் தான் நாங்கள் கூட்டிக் கொண்டு போனோம் ஏர்போர்ட்டுக்குள்ளே. ஆனால் அது ஒரு கொஞ்சம் தூரம் தானே, அதுக்கு பஸ்ஸில் கூட்டிக் கொண்டு போனவங்க. ஆனால் இந்த கேரளா ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் ரொம்ப நல்லா இருந்தது. பார்த்து சுற்றி பார்க்கவே அந்த பில்டிங் ஃபுல்லாகவே ஒரு வித்தியாசமாக இருந்தது. இப்போ சென்னை ஏர்போர்ட்டோட ஒப்படைக்குள்ளே இந்த ஏர்போர்ட் பார்க்க அந்த கட்டிடம் உள்ளே இருக்கிற ஸ்டைல் எல்லாமே வந்து நல்ல வித்தியாசம், நல்லா பார்க்கவும் நல்லா இருந்தது. அது கூட வந்து அந்த மர வேலைப்பாடு நிறைய இருந்தது. இதுதான் வெளிப்பக்கம். வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னா ஏதோ அந்த இப்போ நான் படங்கள் அந்த சைனா ஏரியா எப்படி இருக்குன்னு அந்த மாதிரி. அதோட நான் பார்த்த இன்னொரு விஷயம் என்னென்னா, கேரளா ஏர்போர்ட்டில் நான் இறங்கி வெளியில் வர சிம் வாங்குறதுக்கு ஒரு இடம் இருக்குது. ஆனால் அப்படி சென்னையில் இருக்கையில் இப்போ வெளியில் வந்து நாங்கள் போகிற அந்த ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அந்த சென்னையையும் கேரளா வித்தியாசப்படுத்தி பார்க்கவே ஒரு வித்தியாசமான ஒரு இடம் உண்டு. ஒரு வேறு ஒரு நாட்டில் இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்தது. அந்த கேரளா வந்து அந்த கோட்ஸ் ஓன் கண்ட்ரி என்ன மாதிரி தானே சொல்கிறாங்க. அப்போ இங்கே வந்து நாங்கள் தங்குற இடத்துக்கு வந்துட்டோம். ஹோட்டல் கார்டன் ஒரு ரூம் புக் பண்ணியிருந்தாங்க. இப்போ நீ நாளை போய் கேரளாவை சுற்றி பார்க்கக்குள்ள கேரளா என்ன மாதிரி இருக்குன்றது தெரிய வரும். அதனால் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இதுதான் நாங்கள் புக் பண்ணியிருந்த ரூம். Booking.com மூலமாக தான் புக் பண்ணியிருந்தாங்க. நல்ல ரூம் தான், விலையும் ஓகே இருந்தது. பக்கத்தில் அந்த மெட்ரோ ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. மெட்ரோ ட்ரெயின் ஓடுறதெல்லாம் அப்படியே ரோட்லேருந்து பார்த்து கொண்டு இருக்கலாம். எங்களோட ரூம் ஜன்னலை திறந்தால் அங்கே மெட்ரோ ஓடுறது தெரியும். அங்கே ஃபஸ்ட்டாக நாங்கள் 207.
Second floor.
சென்னையில் ஃபஸ்ட் ஸ்டாண்ட் 207 தான். 207 கார்டு அந்த பக்கம் நான் இருக்கி.
சில்லுன்னு காற்று. என்னடா பித்தளை இது, ட்வின் பெட்டை சேர்த்து போட்டுட்டு கிங் சைஸ் பெட்டை விட்டான்.
அதுதான் பிரச்சனை.
என்னது?
என்ன பிரச்சனைன்னா பெட் வந்து இது
ஒரு ஃபுல் பெட், ஃபுல் பெட். பரவாயில்லையே, கபர்ட்லாம் தந்துருக்காங்க. அங்கே ரேக் அதுலேயே தந்தாங்களும் இதில் இது தனி கபர்டாக கொடுத்துருக்காங்க. கக்கூஷன் பரவாயில்லை, ஓகே, ஓரளவு ஓகே. ஓகே, கேரளா பற்றி உங்கள் கருத்து?
நல்லா இருக்கானே.
உண்மையாக அங்கே இருந்த விட நல்லா தான் இருக்கு.